வசனத்தை எடுத்து வாசிப்போம். ஒன்று சாமுவேல் முதலாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். வாசிக்கப்பட்ட வார்த்தையினுடைய விளக்கம். ஒரு பெண், அவள் பேர் அன்னாள், குழந்தை இல்லை. தேவ சமூகத்துக்கு போகிறார்கள், வருகிறார்கள், ஆனாலும் குழந்தை இல்லை. ஒரு நாள் மனம் கசந்து தேவனுடைய ஆலயத்திற்குள்ளே போய் அழுகிறார். தேவரீர் எனக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அவன் உயிரோடு உயிரோடு இருக்கும் நாள் மட்டும் அவன் தலையின் மேல் சவரன் கத்திப்படுவதில்லை என்று சொல்லி அவள் சொன்னார். உங்களுக்கு தான் தெரியும், நீங்க எப்படியெல்லாம் ஜெபம் பண்ணி இந்த குழந்தையை வாங்கினீங்கன்னு தெரியும். உங்க மனசுல என்ன ஏக்கம், அந்த குழந்தை கரு உருவானதுக்கு அப்புறம் உங்க மனசுல என்ன ஏக்கம் இருந்ததுன்னு தெரியும். இந்த குழந்தையை குறித்து உங்களுக்கு என்ன திட்டம், உங்களுக்கு என்ன யோசனை, உங்களுக்கு என்ன நினைவு இருந்ததுன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஞாயிற்றுக்கிழமைனா சபைக்கு போகணும், கர்த்தருக்குள்ள இவனை வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி அம்மா சொன்ன உடனே தகப்பன் என்ன சொன்னா, உன் இஷ்ட பிரகாரம் அவன் அப்படியே வளர்த்துக்கலாம். இது இந்த முறைமை, இந்த நியமம் என்பது நாம் ஆராதிக்கிற நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தர் அவரை நம்புகிற ஜனங்களுக்காக அவர் ஏற்படுத்தி வைத்த ஒரு முறைமை, ஒரு வழக்கம். இதை தான் நீங்கள் செய்கிறீர்கள். பெற்றோர்கள் பாருங்க, இந்த குழந்தையை நீங்கள் பெற்றெடுத்து உங்கள் விருப்பத்தின் பிரகாரம் நீங்கள் இதன் மேல் உங்கள் அதிகாரத்தை செலுத்தாமல், கவனிங்க, இந்த குழந்தையை நீங்கள் பெற்றெடுத்து உங்கள் விருப்பத்தின் பிரகாரம் இந்த குழந்தையின் மேல் உங்கள் அதிகாரத்தை செலுத்தாமல் இந்த குழந்தையை தேவனுடைய சமூகத்தில் கொண்டு வந்து பிரதிஷ்டை பண்ண நீங்கள் வந்திருக்கிறபடினாலே நீங்கள் தேவனுக்கு நன்றி அறிதல் உள்ள உள்ளவர்களாய் இருக்கிறீர்கள் என்பதை நாங்கள் அறிந்து கொள்கிறோம். உங்கள் விசுவாசத்தை நீங்கள் தெரியப்படுத்துகிறீர்கள் என்பதை அறிந்து கொள்கிறோம். அடுத்தபடியாக இந்த குழந்தையை உங்கள் விருப்பத்தின் பிரகாரம் நீங்கள் வளர்ப்பதற்கு நீங்கள் முன்வராமல் இதை கர்த்தருக்கேற்ற பயபக்தியிலும் கர்த்தருக்கேற்ற விசுவாசத்திலும் வளர்ப்பதற்காக நீங்கள் முன் வந்திருக்கிறீர்கள் என்பதை நாங்கள் அறிந்து உங்களுக்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்ப்பத்தின் கனி கர்த்தரால் வருகிற சுதந்திரம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. என்ன கவனிங்கம்மா, என்ன கவனிங்க, ஒரு முக்கியமான விடயத்தை உங்களுக்கு சொல்ல போறேன். தேவன் உங்களுக்கு கொடுத்திருக்கிற எல்லா ஆசீர்வாதத்திலும், கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற எல்லா புகழிலும், கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற எல்லா மேன்மையிலும், இனிமேல் உங்கள் வாழ்க்கையில நீங்கள் ஆண்டவரிடத்திலிருந்து பெறப்போகிற ஆசீர்வாதத்திலும் புகழ்ச்சியிலும் மேன்மையிலும் மிகப்பெரிய மேன்மை, மிகப்பெரிய ஆசீர்வாதம், மிகப்பெரிய ஒரு புகழ்ச்சி இந்த கர்ப்பத்தின் கனி என்பது. நீங்கள் அதை உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஆசீர்வாதத்திலும் மேன்மையான ஆசீர்வாதம் கர்ப்பத்தின் கனி. அல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பெற்றோர்களாகி நீங்கள் அதை புரிந்து கொள்ளுங்க. மனசுல எப்பவுமே இருக்கணும். உங்க பிள்ளையை பார்க்கும்போது என்ன வந்து சூர்யாவை இருந்த என்ன இப்ப எப்படி மாத்திட்டாங்க சொல்லுப்பா, பேரை சொல்லு. தீரனப்பா, ஜஸ்டின் அப்பா, பேரே மாறிடுச்சு இல்ல? தீரனப்பா ஜஸ்டின் அப்பா மாறிடுச்சு. இப்போ சௌந்தர்யாவா இருந்த என்ன ஜஸ்டின் அம்மாவா மாத்திடுச்சு. So what a great thing is happening in this event. அவ்வளவு பெரிய விஷயம் இல்லையா? உங்க அடையாளத்தை மாத்துது. அதனால்தான் வேதம் சொல்லுகிறது, நீங்கள் பெற்றிருக்கிற பெறப்போகிற எல்லா ஆசீர்வாதத்திலும் எல்லா புகழ்ச்சியிலும் எல்லாவற்றிலும் மேன்மையான ஒரு ஆசீர்வாதம் இந்த கர்ப்பத்தின் கனி என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இதை மத்தவங்க உணர்றாங்களோ இல்லையோ, மத்தவங்க வந்து இதை வந்து யோசிக்கிறாங்களோ இல்லையோ, ஆனா கிறிஸ்தவர்களாகி நீங்கள் அதை யோசிக்கணும். என்னப்பா பொண்ணு பேர் என்னது? ஆ? நிரலியா அப்பா ஆயிட்டப்போ, நிரலியா அம்மா ஆயிட்டாங்க. உன் பையன் பேர் என்னப்பா? ஆ? எல்லா லித்தின் அப்பா ஆயிட்டப்போ இல்ல? ஏன் தலைமுடி சந்தோஷமா நிமிர்ந்து பாருடா, கடவுள் உனக்கு நன்மை செஞ்சிருக்கிறார். லித்தின் அப்பா தலைமுடியில நிமிர்ன இல்ல நீ, உன்னை நிமிர்த்து அவன் பிறந்திருக்கிறான். தப்பா நினைச்சிடாத, உன்னை உன்னை நிமிர பண்ண அவன் பிறந்திருக்கிறான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ லித்தின் அப்பா லித்தின் அம்மா நிரலியாவா? நிரலியா அம்மா நிரலியா அப்பா மாறிட்டீங்க. அதனால தான் வேதம் சொல்லுகிறது, எல்லா ஆசீர்வாதத்திலும் மேன்மையான ஆசீர்வாதம் இந்த கர்ப்பத்தின் கனி என்பது உங்கள் பிள்ளைகளை பார்க்கும் பொழுதெல்லாம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த குழந்தையை நீங்க நேசிக்கணும். அந்த குழந்தைக்கு வேண்டிய எல்லாவற்றையும் நீங்க செய்யணும். அதுக்காக நீங்க ரெண்டு பேரும் ஒரு மனமா இருக்கணும், விட்டு கொடுக்கணும். அதுக்காக நீங்க ஒருத்தர் ஒருத்தர் சகிக்கணும், பொறுக்கணும். நான் ஒண்ணு சொல்லுவேன், குழந்தை பிறக்கிற வரைக்கும் தான் கணவன் மனைவி அன்பெல்லாம். இப்ப குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அந்த குழந்தை தான் உங்களுக்கு எதிர்காலம், வாழ்க்கை எல்லாமே அந்த குழந்தை தான். அந்த குழந்தையை தவிர்த்து கணவன் மேலேயோ மனைவி மேலேயோ அன்பு அதிகமா போச்சுன்னா, நீங்கள் ஒருவருக்கொருவர் நீங்கள் சில நேரத்துல பேசும்போது ஏசும்போது சில தவறுகள் உங்களுக்குள்ளே இருக்கும் பொழுது அந்த, அந்த தவறு தான் பெருசா தெரியும். ஆனா யாருக்கும் கிடைக்காத, அதாவது ஆசீர்வாதத்திலே மிகப்பெரிய ஆசீர்வாதமாகிய இந்த கர்ப்பத்தின் கனியை கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிறார் என்ற அந்த, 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 அந்த ஒரு நம்பிக்கை, அந்த ஒரு ஆசீர்வாதமான ஒரு எண்ணம் உங்களுக்குள்ள இருந்ததுன்னா, நீங்க குழந்தைக்காக எல்லாவற்றையும் புறம் தள்ளிவிட்டு நீங்கள் இருப்பீர்களே தவிர, நீங்க ஒருத்தர் செய்யற தவிர ஒருத்தர் நீங்க பெருசா நினைக்க மாட்டீங்க, சண்டை போட்டுக்கிட்டு கழிச்சு பறிச்சுக்க மாட்டீங்க. இப்போ உங்களுடைய வாழ்க்கை கர்த்தர் உங்களிடத்துல கொடுத்திருக்கிற அந்த குழந்தையினுடைய வாழ்க்கை தான் உங்க வாழ்க்கை. புரிஞ்சுதா அபி? புரிஞ்சுதாப்பா? புரிஞ்சுதா? எல்லாருக்கும் புரிஞ்சுதா? உங்க வாழ்க்கை இதுதான்.
உங்க வாழ்க்கை என்ன? உங்களுக்கு கொடுத்திருக்கிற அந்த, அந்த, அந்த குழந்தையினுடைய வாழ்க்கையை நீங்க எப்படி மாற்ற போறீங்க? எவ்வளவு படிக்க வைக்க போறீங்க? எவ்வளவு அறிவாளியா மாத்த போறீங்க? எவ்வளவு திறமசாலியா மாத்த போறீங்க? எவ்வளவு ஒரு சம்பாதிக்கிறவனா மாத்த போறீங்க? எவ்வளவு சமுதாயத்துக்கு பிரயோஜனம் உள்ளவனா, கர்த்தருக்கு பிரயோஜனம் உள்ளவனா, நிறைய எல்லாரும் மதிக்கிறவர்களா, பேர் பெற்றவனா அந்த குழந்தை எப்படி நீங்க வளர்க்க போறீங்க என்பதுதான் உங்களுடைய வாழ்க்கை. இது வ-, இப்ப நான் சொல்றேன், உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கை இந்த குழந்தை பிரதிஷ்டையோடு முடிவடைகிறது. இனிமே இந்த, இந்த குழந்தையினுடைய எதிர்காலம், இந்த குழந்தையினுடைய வாழ்க்கை தான் உங்களுடைய வாழ்க்கை. நான் ஒரு இடத்துல குழந்தை பிரதிஷ்டை, குழந்தை பிறந்த நாளுக்காக நான் ஜெபம் பண்ண போயிருந்தேன். அப்போ ஒரு சகோதரரை காட்டி நான் சொன்னேன், இது வரைக்கும் இவர், இவரை பத்தி நான் வெளியே சொல்லல, ஆனா இன்னைக்கு இவரை பத்தி நான் சொல்றேன். எனக்கு தெரிஞ்சு, எனக்கு தெரிஞ்சு இவருக்கு ஆயிரம் கஷ்டம் இருந்தது, ஆயிரம் கஷ்டம், சாப்பாட்டுக்கு கஷ்டம் நல்லா தெரியும். ஆனாலும் தன் பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுல அவர் காம்ப்ரமைஸ் ஆகவே இல்லை. கடன் வாங்குறாரு, என்னென்னவோ பண்றாரு, எதோ பண்றாரு, பண்ண, பண்ணி எவ்வளவு கீழான நிலைமைக்கு போய் கூட தன் பிள்ளைகளை படிச்சு முன்னுக்கு கொண்டு வரணும். அது ஏன்னா அவங்க, அவங்களுடைய வாழ்க்கை தான் இவங்களுடைய வாழ்க்கை. அவங்கள வந்து அதாவது நான் அதாவது எப்படின்னா, நீங்க கோட்டை கட்டலாம், கோபுரம் கட்டலாம், ராஜாவா இருக்கலாம், ஆளுகை செய்யலாம், என்ன வேணாலும் போய் பண்ணலாம். ஆனா எது மேன்மை என்று சொன்னால் உங்கள் பிள்ளைகள் தான் உங்களுடைய மேன்மை. இப்படி பண்ணிட்டேன், நான் கோட்டை கட்டிட்டேன், நான் ராஜாவா, நான் ஆளுகை பண்ணிட்டேன் அப்படி இல்லை. உன் பிள்ளை என்ன பண்ணாயா? இல்ல, நான் இவ்வளவு அறிவாளியா இருந்தேன், இவ்வளவு திறமசாலியா இருந்தேன், என் பிள்ளையை என்னை விட அறிவாளியா வளர்த்திருக்கிறேன், திறமசாலியா வளர்த்திருக்கிறேன், என் பிள்ளையை என்னை விட மேன்மையான வளர்த்திருக்கிறேன். அவன் வாழறத நான் பார்த்து நான் சந்தோஷப்படுறேன், அவன் ஆள்றதை பார்த்து நான் சந்தோஷப்படுறேன், அவன் கட்டி இருக்கிற கோட்டையை பார்த்து நான் சந்தோஷப்படுறேன், அவன் பேச்சை கேட்டு நான் சந்தோஷப்படுறேன். அல்லேலூயா. இதுதான் உங்கள் பிள்ளைகளுடைய சக்சஸ், உங்கள் பிள்ளைகளுடைய வெற்றி தான் உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய வெற்றி. உங்களுடைய, உங்கள் பிள்ளைகளுடைய தோல்வி உங்களுடைய தோல்வி என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இது நான் மறுபடியும் சொல்றேன், இனிமேல் சூர்யாவுக்கும் சௌந்தர்யாவுக்கும் என்று ஒரு தனி வாழ்க்கை இல்லை. ஜஸ்டின் தீரனுடைய வாழ்க்கை தான் ஜோசப் தீரனா, ஜோசப் தீரனுடைய வாழ்க்கை தான் உங்களுடைய வாழ்க்கை. நிரலியாவோட வாழ்க்கை தான் ராஜேஷனுடைய வாழ்க்கை. என்ன பேர்? அனு. அனுனுடைய வாழ்க்கை என்ன? நிரலியாவுடைய வாழ்க்கை தான். அபினுடைய வாழ்க்கையும் பிரியாவா, பிரியானுடைய வாழ்க்கையும் லித்தினுடைய வாழ்க்கை தான் அவங்களுடைய வாழ்க்கை என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளும்படியா இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு நான் அறிவிக்கிறேன். எழுந்துருங்க.